நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜாதகம் சம்மந்தமாக, தாந்திரிகம் சம்மந்தமான விஷயங்கள், அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிடம் சம்மந்தமாகவும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகம் சம்மந்தமான நிறைய தகவல்கள் கொடுத்துன்னு வந்துட்டுருக்கோம். அடியனுக்கு தெரிஞ்ச முறையில் கொடுத்துட்டுருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு அந்த ரெகுலர் அப்டேட்ஸ் வேணும்னு சொன்னால் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்ம நம்புகிறோம் நண்பர்களே. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குலதெய்வ காசை பற்றி நிறைய பேருக்கு நம்ம நிறைய நிகழ்ச்சி பண்ணாலும் ஒரு கிளாரிட்டியோடு நீங்கள் எங்களுக்கு சொல்லிடுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தனால இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு சுவாமிஜி அவர் பேர் சொல்லக்கூடாதுன்ற சொல்ல அவரே நிறைய யூடியூப்பில் வந்து பேசிகிட்டு இருக்கார், நிறைய சேனலில் வர அவரும் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தார், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்படிங்கும் பொழுது இது ஆக்சுவலாக என்னங்க, இந்த காசு தாந்திரிகம்னா என்ன, குலதெய்வ காசு தாந்திரிகம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்னென்னா, இது ஃபஸ்ட்டு காசு. இது சிம்பிளாக நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இது எதுக்காக இது ஆதி காலத்தில் இது உருவாக்கப்பட்டது அப்படின்னா, நம்ம குலசாமியை மறக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த காலங்களில் பண்பட்ட நம்மளுடைய இதில் வந்து ஹிந்து தர்மத்தில் வந்து சொல்லப்படக்கூடிய முறை. ஏன் காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் நம்ம எத்தனை தெய்வத்தை கும்பிட்டாலும் குலதெய்வம் கும்பிடலைன்னா அது பூர்த்தி ஆகாது. இதுக்காக நம்ம பார்க்குற நம்ம குலதெய்வத்தை மறந்துட்டு நான் பெருமாளை கும்பிட்றேன் பெருமாளை கும்பிட்றேன் நான் பெருமாளை கும்பிட்ற இதுன்னா, எப்பயுமே நம்ம தாய்க்கும் ஒரு அடுத்த தாயை போய் நீங்கள் அம்மான்னு கூப்பிட்றதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது இல்லையா? அந்த மாதிரி தான். அப்போ பல பேர் சொல்லும் போதே எங்களுக்கெல்லாம் பெருமாள் தான் அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு டெஃபினட்டாக தெரியும் அது குலதெய்வமே கிடையாதுன்னு. அப்போ நம்ம உள்ளுக்குள்ளே போய் பார்க்கும்போது குலதெய்வம் மறைஞ்சிருக்கும், அவங்கள்ட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அந்த குலதெய்வத்தை வந்து சதா சர்வகாலமும் அட்லீஸ்ட் டெய்லி ஒரு நிமிஷமாவது நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தாந்திரிக சாஸ்திரத்தில் என்ன பண்ணாங்கன்னா இந்த குலதெய்வ காசு தாந்திரிகம்னு சொல்லி வச்சாங்க. சரி, இதனால உங்களுக்கு என்னங்க வரும்? அப்போ இந்த இந்த பயிற்சி செய்கிறனால உங்களுக்கு என்ன கிடைக்குங்க? குலதெய்வங்கள் வந்து உங்கள் கூடயே நிற்கிறதா ஒரு நம்பிக்கைங்க. அப்போ இதுக்கு என்ன எளிமையான முறையில் என்ன பண்ணணும்? இப்போ நீங்கள் வசதி வாய்ப்புகளாக இருக்கிறவங்க டெய்லி காசு மொதல் காசை எடுத்து வைக்கணும். அதில் நீங்கள் அமெரிக்காவில் இருக்கீங்கன்னா டாலரில் எடுத்து வச்சுருங்க, எங்கே இருக்கிறீங்களோ இந்தியாவில் இருக்கீங்கன்னா ரூபாயை எடுத்து வச்சுருங்க, ஐநூறுரூவாய், ஆயிரரூவாய், ரெண்டாயிரரூவாயோ உங்கள் வசதிகளுக்கு தகுந்த மாதிரி முதல் காசை குலதெய்வத்துக்கு எடுத்து வைக்கணும். அப்போ நீங்கள் எடுத்து வைக்கும் போது என்ன பண்ணணும்? நான் அடிக்கடி நிகழ்ச்சியிலலாம் சொல்லியிருப்பேன், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. தலையை ஒரு இருபத்தேழு தடவை கிளாக் வைஸில் சுற்றி வைங்க சுற்றி வைங்கன்னு சொல்லியிருப்பேன். அது ஏன் அப்படின்னு சில பேருக்கு டவுட் வருது. அந்த இருபத்தி ஏழுன்றது ஒன்றும் மேஜிக்லாம் இல்லைங்க. இருபத்தேழுன்றது இருபத்தேழு நட்சத்திரத்தை குறிக்கும். அதை ஏன் பிரதட்சணமாக நம்ம சுற்ற சொல்கிறோம்னா, எப்பயுமே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். வெறும்னா சில பேர் இந்த திருஷ்டி கழிக்கும் போது ரிவர்ஸில் சுற்றுவாங்க, அது பண்ணக்கூடாது.
இந்த கிளாக் வைஸில் சுற்றும் பொழுது தான் அது கழியும்னு சொல்லி சில சாஸ்திரத்தில் சொல்லப்படுதுங்க, தாந்திரிக சாஸ்திரத்தில். அதனால் வெறும் கிளாக் வைஸில், அதாவது கடிகாரம் சுற்றுவது போல் தலையை வந்து இருபத்தேழு தடவை கிளாக் வைஸில் மட்டும் சுற்றுங்க. சுற்றிட்டு அந்த முதல் காசை எடுத்து குலதெய்வத்துக்கு ஒரு, அதாவது ஆண் தெய்வமாக இருந்தால் மஞ்சள் கலர் துணியிலையும், பெண் தெய்வமாக இருந்தால் சிகப்பு கலர் துணியிலையும் வச்சுட்டு இதை தொடர்ந்து போட்டுறணும். இந்த டயத்தில் நீங்கள் என்ன சொல்லக்கூடாது, முதல் காசு டயத்தில் நான் பால்காரருக்கு கொடுத்தேன், அப்புறம் நான் டீ கடைக்காரருக்கு கொடுத்தேன், இதெல்லாம் சொல்லக்கூடாது. இதை நீங்கள் செஞ்சுட்டே வந்தால் மிகப்பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் தெரியும். என்ன மாதிரி விஷயங்கள் தெரியும்? ஃபஸ்ட்டு தேவையில்லாத அசுப விரயங்கள் ஆகாது. சுப விரயம்னு ஒன்று இருக்குது, அசுப விரயம்னு ஒன்று இருக்குது. இந்த சுப விரயம் வந்து நிறைய நடக்க ஆரம்பிக்கும். சொத்துக்கள் வாங்க ஆரம்பிப்பீங்க, நல்ல செல்வ கடாட்சங்கள் வரும், வீட்டில் மன நிம்மதிகள் கிடைக்கும். இந்த சுபத்துவம் நிறைய வீட்டில் நடக்கும், அந்த குலதெய்வத்தோட கடாட்சம் கிடைக்கும். சரி, சில பேருக்கு அடுத்த கேள்வி, இதை நான் டெய்லி முடிஞ்சு வைக்கணுமா? முடிஞ்செல்லாம் வைக்கக்கூடாது. இதை திறந்து வச்சுருங்க. அது ஒரு ஒரு மீட்டர் துணி, பட்டு துணியாக இருந்தால் பட்டு துணி வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா, இப்போ வெள்ளி கலசம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வீட்டிலலாம் வெள்ளி கலசத்தில் தான் டெய்லி எடுத்து போடுவோம். வசதி வாய்ப்புகள் இருக்கவங்க அதை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா காப்பரில் எடுத்து வச்சுக்கலாம், இல்லைன்னா வெண்கலத்தில் எடுத்து வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு உண்டியல் மாதிரி கூட எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் பெஸ்ட்டு என்னென்னா துணியில் எடுத்து வச்சுக்கிறதும் வெள்ளியில் எடுத்து வைக்கிறதும் நல்லது. அதை வந்து மஞ்சள் கலர் துணியாக இருந்தால் பட்டு துணியாக வச்சுக்கோங்க. பெண் தெய்வமாக இருந்தால் சிகப்பு கலர் துணியாக இருந்தாலும் பட்டு துணியை எடுத்து வச்சுக்கோங்க. தலையை இருபத்தேழு தடவை தலையை சுற்றிட்டு அதில் போட்டுன்னே வாங்க. இந்த சேரக்கூடிய காசை என்ன பண்ணணும்? இந்த சேரக்கூடிய காசை எடுத்து உங்கள் குலதெய்வத்துக்கு நீங்கள் எந்த தெய்வத்தை வழி வழிபடுறீங்களோ, பல குடும்பங்களில் வந்து பல தெய்வங்கள் கும்பிடக்கூடிய கோயில்களில் இருப்பாங்க. அதில் கன்ஃபியூஷன் சில பேருக்கு, சார் நான் கும்பிட்றது பெரிய கோயில் சார், அதில் எனக்கு ஒரு சாமி தான் சார் குலசாமி, அப்போ நான் எல்லா தெய்வத்துக்கும் பண்ணுமா, மித்த சுவாமியெல்லாம் கோச்சிக்குமா? அப்படிலாம் இல்லை. ஏன்னா பல பந்தி படையல் இருக்கக்கூடிய இடத்துல உங்கள் தெய்வம் ஒரு தெய்வமாக இருந்தால் உங்கள் தெய்வத்துக்கு மட்டுமே நீங்கள் எடுத்து வைக்கிறது தான் உங்கள் குல குலசாமி வழக்கப்படி தான் நீங்கள் பண்ணணும். அப்போ அதுக்கு அருவாள் வாங்கி வைக்கணும்னா அருவாள் வாங்கி வைக்கலாம், வச்சுருக்க காசில் இல்லை வெள்ளி கவசங்கள் வாங்கி வைக்கிற லெவலில் அதில் காசு இருந்ததுன்னா இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்ய செய்ய மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்குதுங்கிறது தான் யதார்த்த உண்மை என்பர்களே. அதே மாதிரி இந்த குலதெய்வம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து எங்களுக்கு தெரியவே இல்லைங்க, நான் என்னங்க பண்ணுவேன், இந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் என்னங்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. இதை நீங்கள் என்ன அன்பாக புரிஞ்சுக்கணும்னா, ஒரு ஃபோனில் மட்டுமே நீங்கள் கேட்டுன்ட்டு உங்களுக்கு அப்போது உடனே ஆன்சர் கிடைக்கணும்னா கிடைக்காது. ஏன்னா நம்ம மூலமாக குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி இதெல்லாம் சும்மா வச்சுக்கலாம் சொல்லலைங்க, கீழேயே பாருங்கள் அப்படிங்கும்பொழுது அதுக்குன்னு சில முறைகள் இருக்குது. அப்போ வந்து நம்ம பிரசன்ன ரீதியாக நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ ஜாதக ரீதியான சில விஷயங்கள் மறைக்கும். ஏன்னா சில பேருக்கு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறையாக குலதெய்வங்கள் கண்டுபிடிக்க முடியாத இடத்துல பிரசன்ன ரீதியாக கண்டுபிடிக்கலாம். அப்போ அதுக்கான அனுஷ்டானங்களை அவங்க கடைப்பிடிக்கணும். அனுஷ்டானம்னா என்ன? அந்த முறைகளை கடைப்பிடிக்கணும். அந்த தெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு, அந்தந்த குலசாமியை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்கவுங்க தான் மெனக்கெடணுமே ஒழிஞ்சு இது மூணாவது மனுஷங்க. இப்போ நம்மளே நிறைய பேருக்கு கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம் கடவுளோட கிருபையில்.
பல ஆயிரம் பேர் இதனால் பயனடைஞ்சிருக்காங்க. அப்படிங்கும் பொழுது அதை உண்மையான குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒரு வேளை ஆசைப்பட்டா அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பொறுப்பாக இருக்கணும். அப்போ ஒரு நாற்பத்தெட்டு நாள் இருந்தால் ச இது நான் சாப்பிட்லாமா, நான் மீட் சாப்பிட்லாமா, இல்லை நான் சரக்கு அடிக்கலாமா, இல்லை நான் வந்து ஸ்மோக்கிங் பண்ணிக்கலாமா, சுவாமி என்னை கோச்சிக்குமா, இப்படின்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. அதுக்குன்னு அந்த சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்படுதோ அதுக்கு நீங்கள் கட்டுப்பாடோட ஆணும் பெண்ணும் இருக்கிற பட்சத்தில், அதே மாதிரி கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் இரவு வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது. இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கிற பட்சத்தில் இருக்கிறவங்களாக இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த பயிற்சிக்குன்னு வர்றதுக்கெலாம் நான் காசெல்லாம் வாங்குறது இல்லைங்க. பட் அந்த பிரசன்னம் பார்க்குறதுக்கெலாம் நான் காசு வாங்கி தான் பார்ப்பேன். ஒருவேளை தேவைப்பட்டால் தாராளமாக நீங்கள் வந்து நம்மளை தொடர்பு கொள்ளலாம் நண்பர்களே. இதே மாதிரி தான் இந்த காராம்பசு நெய்யும் சரி, பின்னாடி இருக்கக்கூடிய இந்த காராம்பசு நெய்யை பொறுத்த வரைக்கும் ஒரு லிட்டர் நம்ம ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுக்கு நீங்கள் போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் வெளியூர் வெளிநாட்டுக்கும் அனுப்பிச்சி வச்சுட்டு இருக்கோம். இது அரை லிட்டர் பேக்கில் கிடைக்கும். பின்னாடி இருக்கக்கூடிய பெருமாள் இந்த மாதிரி சிலைகள் நம்ம மரத்தினால் ஆனதுங்க, ஒரு மரத்தினால் ஆனது. இது நம்ம பால் மரத்தில் தான் நம்ம பண்ணுவோம். அவங்கவுங்க ஜாதகத்துக்கு படி நம்ம பண்ணுறோங்க. அப்படி நம்ம பண்ணக்கூடிய அந்த இஷ்ட தெய்வங்களை வந்து பக்தியோடு பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அதை போட்டு அப்படியே காய வச்சிடக்கூடாது. அப்போ தொடர்ந்து நீங்கள் வழிபடுவீங்க செய்வீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். இப்போ நான் பின்னாடி வச்சிருக்கிறது இருக்கிறதுலே ஸ்மாலஸ்ட் சைஸுங்க. இந்த சிலையே வந்து பார்த்திங்கன்னா டுவெல் தௌசண்ட் ருபீஸ் வரும். இதுலேருந்து பல லட்ச ரூபாய் வரைக்கும் நம்மக்கிட்ட உண்டு. அது அவங்க உங்கள் உங்கள் தேவைகளுக்கு தகுந்த மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம வடிவம் செஞ்சுக்கலாம். இது முப்பதுலேருந்து நாற்பத்தெட்டு நாள் டைம் ஆகும் நண்பர்களே. இது நீங்கள் நேராக வந்து வாங்கிக்கலாம் ஆர்டர் பண்ணிவிட்டு. அப்படி இல்லைன்னா நீங்கள் போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் சேஃப் பேக்கிங்லேயும் உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு எல்லா இடத்துக்கும் அனுப்பிச்சி வச்சுன்னு தான் இருக்கும் நண்பர்களே. பல ஜுவல்லரி ஷாப், பல பெரிய முன்னணி நிறுவனங்களான ஜுவல்லரி கடைகள்லையும் நம்ம துணி கடைகள்லையும் நம்மளோட இது நம்ம கொடுத்துன்னு தான் இருக்கோம். பேர் சொல்லக்கூடாதுங்கிறதுனால நம்ம சொல்லலை நண்பர்களே. மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.